ஒரு நாள் காடுகளில் மறைந்திருந்த பாண்டவனின் மகன் அர்ஜுனன் தன் சகோதரர்களுடன் ஒரு புதிய பயணத்தை மேற்கொள்வதற்காக தயாராக இருந்தான். அவர்களுக்கு அருகில் உள்ள மலைகளில் மறைந்திருந்த ஒரு மந்திரக் கோலம். அதில் ஒரு மந்திரம் எஸ்கந்தீதோ மறைக்கப்பட்ட இருந்தது. அந்த மந்திரம் உலகத்தை காப்பாற்றும் சக்தியை கொண்டது. அர்ஜுனன் சகோதரர்கள் யுதிஷ்டிரர், பகதி மற்றும் நகுலுடன் சேர்ந்து அந்த மந்திரத்தை தேடுவதற்காக பயணிக்கத் தொடங்கினான். அவர்கள் அங்கு சென்றபோது மலைகளில் பல சவால்களை எதிர்கொண்டு மாயாஜாலம் மற்றும் மந்திரங்கள் நிறைந்த உலகத்தில் நுழைந்தனர். முதலில் அவர்கள் ஒரு பழமையான தேர் கல்லின் முன் நின்றனர். அந்த கல்லில் மந்திரத்தை பெற உங்களின் உண்மையான அன்பை சோதிக்கப்படும் என்று எழுதியிருந்தது. யுதிஷ்டிரர் தனது அறிவோடு, நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்புடன் இருக்கிறோம் என்றார். ஆனால் அந்த கல் குலுக்காமல் இருந்தது. அப்போது நகுல் தனது சகோதரர்களுக்கு, நாம் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையுடன் அணுக வேண்டும் என்றான். அவர்களின் அன்பும் நம்பிக்கையும் கல்லை குலுக்கி அவர்கள் மலைகள் வழியாக தொடர்ந்தனர். அடுத்த கட்டத்தில் அவர்கள் ஒரு மாயாஜால புலியை கண்டனர். அது அவர்களை நிறுத்தி, உங்கள் பயணம் நிறுத்தப்படும், நீங்கள் என்னிடம் ஒரு புதிர் தீர்க்க வேண்டும் என்றது. அர்ஜுனன் தனது வேதியியல் அறிவுடன் புதிரை தீர்க்க முயற்சித்தான். நானே உன்னை வெல்ல வேண்டும் என்று கூறி அவர் அதனை வென்றான். இப்போது அவர்கள் மந்திர கோலத்தின் அருகில் வந்தனர். அங்கு ஒரு பெரிய குளத்தில் அந்த மந்திரம் மறைக்கப்பட்டிருந்தது. பாண்டவர்கள் தங்கள் சக்தியுடன் அந்த மந்திரத்தை பெற்றனர். அந்த மந்திரம் உலகத்தை காப்பாற்றும் சக்தியை கொண்டது. அவர்கள் அந்த மந்திரத்தை கொண்டு உலகிற்கு அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை கொண்டுவர முடிந்தது. அவர்கள் பயணம் அன்பு, நம்பிக்கை மற்றும் சக்தியின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. மக்கள் பாண்டவர்களின் வீரத்திற்காக அவர்களை வாழ்த்தினர். இதன் மூலம் அவர்கள் அனைவருக்கும் ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தனர். உண்மையான சக்தி ஒருவருக்கொருவர் அன்பு மற்றும் நம்பிக்கையில்தான் உள்ளது.